இன்றைக்கி கம கமன்னு நெத்திலி மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான மீன் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். ஒரு அரை கிலோ நெத்திலி மீன் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு என்ன அரைக்கணும்னு பார்க்குறோம். வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம், 2 தக்காளி போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிடணும்.
கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிச்சிக்கிடணும்.
லைட்டாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம் பாருங்கள். நல்லா இதுலேயே மாங்காய் நல்லா வெந்துடும். இப்போ அரைச்சி வச்சுருக்கோம்ல வெள்ளைப்பூடு, தக்காளி, வெங்காயம், இதை அவ்வளோத்தையும் போட்டு லைட்டாக உப்புத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதுவும் நல்லா வதங்கட்டும். குழம்புக்கு தேவையான மசாலா அரைக்கணும். 2 சில் தேங்காய் எடுத்திருக்கோம். ஜீரகம் கொஞ்சம் போட்டிருக்கோம். கடை குழம்பு பொடியே ஓகே தான். கடையில் விற்கிறாங்களோ அந்த குழம்பு பொடியை ஒரு 2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. மறுபடி குழம்புலையும் நம்ம போடணும். ஒரு எலுமிச்சப்பழ சைஸில் புளி எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நெத்திலி மீனுக்கு லேசாக மசாலா போட்டு ராவி வச்சுருக்கோம். கொஞ்சம் அதை உள்ளே இறங்கும் அந்த சாறு, சரியா? இப்போ இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த அரைச்சதை நம்ம ஊற்றுவோம். அரைச்சதை ஊற்றிட்டு அடுத்தது புளித்தண்ணி சேர்க்கணும். புளித்தண்ணியும் மசாலாத்தூளும் சேர்க்கணும். பாருங்கள், புளித்தண்ணி சேர்க்குறோம். நம்ம உரப்புக்கு தகுந்த மசாலாத்தூள் சேர்த்துக்கிடணும். இது நல்லா சுண்டி வரட்டும். உப்பு போட்டுக்கோங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கட்டியாகி வருது. இது கட்டியாக போட்டு நம்ம அப்படியே மீன் வந்து 10 நிமிஷம்தான். போட்ட உடனே ஒரு 10 நிமிஷத்தில் இறக்கணும்னா உடஞ்சிரும். மல்லி இலை வெட்டி போட்டு கொடுப்போம். நல்லா கம கமன்னு வாசம் அடிக்கும். லைட்டாக கட்டி ஆகட்டும். பாருங்க, குழம்பு கட்டி ஆயிடுச்சு. இப்போ மீனை போடுறோம். ஒரு 10 நிமிஷம்தான். 10 நிமிஷம் கொதியிலே அப்படியே நல்லா வெந்துடும். இல்லைன்னா மீன் அவ்வளோ உடஞ்சிரும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நெத்திலி மீன் குழம்பு.
பாருங்கள், ரெடி ஆகிட்டு. மீன் இந்த பதத்துக்கு எடுங்க, சரியா? இதை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் விட்டோம்னா அவ்வளோ நொறுங்கிரும். இந்த பதத்துக்கு எடுத்து சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.